அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. அசுரர்களை வதம் செய்வதற்காக உருவானவர் வராகி தேவி. சப்தர்கன்னியர் யாரார், அவர்களின் பிறப்பு பற்றியும் அதில் மிக மிக சக்தி வாய்ந்தவர் அன்னை வராகி அம்மனோட வரலாறு பற்றியும் எதிரிகளை அவர் எப்படி துவம்சம் செய்தார் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. அம்மனை எப்படி நாம் வழிபாடு செய்யணும், அவர்களை வழிபடுவதனால நமக்கு என்ன பலன் என்பதை பற்றியும் பார்க்கலாம். ராஜராஜ சோழன் ஒவ்வொரு வெற்றிக்கும் வராகி தாய் தான் காரணமா. தன் இருந்தாலும் அவர்களோட இஷ்ட தெய்வமே வராகி தாய் தானா. நவகிரகங்களின் உருவாவதற்கு முன்னதாகவே தோன்றியவர்கள் இந்த சப்த கன்னிகள். இதில் ஐந்தாவது கன்னி தெய்வம்தான் இந்த வராகி தேவி. சப்தம் என்றால் ஏழு என்று அர்த்தம். ஏழு கடவுள்களோட அம்சம் பெற்றது தான் ஏழு கன்னிமார்கள். ஏழு கன்னிமார்கள் தாய் தந்தை இல்லாமலேயே பிறந்தவர்களாம். ஏழு தெய்வங்கள் ஏழு விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார்களாம். தெய்வங்கள் பார்வதி தேவி கன்னித்தன்மை வாய்ந்த ஏழு கன்னியர்களை உருவாக்கினார்களாம். எப்படி உருவாக்கினார்கள் என்றால், கருவில் தோன்றாத ஏழு கன்னியர்களை உருவாக்கினார்களாம். அசுரர்களின் படைகளை அழிப்பதற்காக ஒருத்தன் வராகமூர்த்தி, இந்திரன், சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன் உருவாக்கினார்களாம். இப்போது ஏழு கன்னியர்கள் பெயர்களையும் அவர்கள் சக்திகளையும் பார்க்கலாம். அதில் ஐந்தாவது வருவதுதான் நம்ம வராகி அம்மன். சப்த கன்னி பிறகு இரண்டாவது சக்தி மகேஸ்வரி அம்மன். மூன்றாவது கன்னி கௌமாரி, இவர் முருகன் அம்சம் பெற்றவர். நான்காவது அம்மன் வைஷ்ணவி தேவி. ஐந்தாவது தெய்வம் நம்ம வராகி அம்மன். இவங்க விஷ்ணு அவதாரிணி, விஷ்ணு அவதாரத்தில் தோன்றியவள். ஆறாவது கன்னி இந்திராணி. ஏழாவது தெய்வம் சாமுண்டேஸ்வரி. இப்பொழுது நம்ம தாயார் வராகி அம்மனை பற்றி பார்க்கலாம். பன்றியின் முகம் கொண்ட வராகி அம்மனை பற்றி இப்போது பார்க்கலாம் வாங்க. பார்வதி தேவியின் ஒட்டுமொத்த படைகளுக்கும் இவர்தான் தலைவி அம்மன். இவங்க தான் தலைவியாக இருந்தார்கள். எதிரிகளை துவம்சம் செய்வதில் வராகிக்கு நிகர் யாரும் இல்லை. அதே சமயம் தன் பக்தர்களையே காப்பதில் வராகிக்கு நிகரும் யாரும் இல்லை. வராகியை நம்பி நாம் எதை செய்தாலும் அந்த தாயார் நமக்கு நன்மையே செய்வார். அதாவது அந்த தாயை நாம் எவ்வாறு வேண்டி கேட்கணும் என்றால், அந்த தாயை எதிரிகளை அவள் அளிப்பாள். ஆனால் நமக்கு என்ன வேண்டும்னா நமக்கு நல்லதாக மட்டும்தான் தாயார்கிட்ட நாம் வேண்டி கேட்கணும். எது மற்றவர்களை நாம் அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ நல்லதாக நன்மையாக அது நல்ல விஷயமாக இருந்தால் தாயார் கண்டிப்பாக நமக்கு எல்லா அருளும் கொடுப்பாள். அவளுக்கு நிகர் யாருமே கிடையாது. அவள் மாதத்தில் 2 பஞ்சமியிலும் அவளுக்கு சிறப்பு பூஜைகள் உண்டு. ஒன்று தேய்பிறை பஞ்சமி, ஒன்று வளர்பிறை பஞ்சமி. இருந்தாலும் இந்த பஞ்சமி ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமிக்கு மிக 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 சக்திகள் அதிகம். இந்த சக்தி வாய்ந்த பஞ்சமியை யாரும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இதை நீங்கள் பயனுள்ளதாக இந்த தாயாரை நீங்கள் வணங்கி எல்லா நன்மைகளும் பெற்று தாயாரின் பாதத்தை தழுவி நீங்கள் வேண்டி கேட்கும்போது அன்னை வராகி அது நீங்கள் கேட்குற வரத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்க, நமக்காக நாம் கேட்கணும். நமக்கு என்ன வேணும், தாயாரின் அருளாசியோடு நம்ம என்ன வேணும்னு நம்ம கேட்கணும். அடுத்தவங்களை நாம் கெடுக்கணும்னு கேட்கக்கூடாது. அடுத்தவங்க நம்ம பொறாமைப்பட்டு எதையும் நம்ம கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுங்கிறத இந்த தாயார்கிட்ட நியாயமான ஒரு வேண்டுதலாக இருந்தால் அன்னை வராகி கண்டிப்பாக நமக்கு அந்த அருளை செய்வாள். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது நமக்காக தான் இருக்கணும். அடுத்தவங்களை கெடுக்கிற மாதிரி எதுவுமே நம்ம நினச்சி இந்த தாய்கிட்ட நம்ம கேட்கக்கூடாது. இவங்க வந்து பன்றி முகத்தோடு இருந்தாலும் வந்து அழகான தெய்வம் என் அன்னை வராகி. நீங்கள் இது வந்து இப்படி இந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி பஞ்சமி நாளில் இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக தாயார் உங்களுக்கு அருள் செய்வாள். ஒரு கலசம் அமைச்சிக்கங்க. அந்த கலசம் எப்படி அமைக்கணும்னா ஒரு செம்பு சொம்பு வச்சுக்கோங்க. அதில் ஒரு நல்ல தண்ணீர், சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் குங்குமம், ஒரு 5 ரூபாய் காயின், அதில் ஏலக்காய், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், தசாங்க பவுடர், இந்த மாதிரி நல்ல வாசனையுள்ள திரவிய பவுடர்கள்லாம் போட்டு தாயாரை கலசம் அமைக்கணும். அதில் கலசத்தில் தாயாரை எழுந்தருள செய்யணும். நீங்கள் அதை வந்து வராகி அம்மனாகவே நினைத்து பாவித்து அந்த தாயாரை நம்ம வணங்கணும். அப்போ கண்டிப்பாக அவங்க நமக்கு நல்லதே செய்வார், நன்மையே செய்வார். Watch for.